அதெல்லாம் சரியா போயிருச்சு.
எதற்காக சாமி, என்ன காரணம்?
என்ன காரணம் என்றால் நான் ஒரு நொடியில் அழைத்து செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய தாத்தாவின் கட்டளை.
ஆகட்டும் சாமி.
சற்று நேரம் நாமல் கவனம் குறைவாக இருந்து விட்டாலும் நாளை கலியுகம் பிறந்து விடும்.
ஆமா.
அப்படி கலியுகம் பிறந்து விட்டால் இந்த கலியுகம் சும்மா பிறக்கல, அழியுகமாக பிறக்கிறது.
ஏய் ஏய் ஏய்
நாளை பிறக்கக்கூடிய கலியுகம், நாளை காலை பிறக்கிறது கலியுகம், மாலை இருப்பது அது அழியுகமாக இருக்கும்.
ஏய் ஆமா. ஏய்
தர்மமானது அழியும், நீதி என்பது நிலை நிற்காது.
ஏய்
ஒரு தாய் தந்தை பேச்சையை கேட்க மாட்டார்கள், அண்ணன் தம்பி ஒத்து உறவோடு இருக்க மாட்டார்கள்.
ஏய் ஏய்
கொடுத்ததை கேட்டால் அடுத்ததை பகை வரும்.
ஆமா.
வரப்புக்கு சண்டை, வாய்க்காலுக்கு சண்டை, பாசம் பந்தம் அத்தனையும் வெட்டு குத்து நடக்க போகக்கூடிய யுகம் தான் இந்த கலியுகம்.
ஏய்
நாளை பிறக்கக்கூடிய கலியுகம்.
ஏய்
அந்த கலியுகத்திற்கு நல்லவன் யார் கெட்டவன் யார் என்று அறிய வேண்டி தேவர்கள் நாங்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய நேரம் ஒரு சொர்க்க வாசலை திறக்கணும்.
ஏய் ஏய் நேரம். ஏய்
அந்த சொர்க்க வாசலுக்கு தளபதி வேண்டும்.
ஏய்
அந்த தளபதி யார் என்று பார்த்தால் அது உலகத்தில் உன்னை தவிர ஒருவரும் இல்லை என்று தேவர்கள் அனைவர்களும் நாங்கள் ஆலோசனை செய்து உன்னை தெய்வலோகம் அழைத்து செல்லவே வந்திருக்கிறேன்.
ஏய் ஆகட்டும் சாமி, மிக்க நன்றி.
போலாமா?
ஆகட்டும்
நாராயணன் வணங்குகிறேன் தாத்தா.
ஆகட்டும்
உன்னுடைய சொல்படி என்னுடைய வேலை ஹரிச்சந்திர மா மன்னனை கொண்டு வந்து ஒப்படைத்திருக்கிறேன்.
ஆகட்டும் ஹரிச்சந்திரா,
சாமி, உங்கள் பாதத்திற்கு அரிச்சந்திரன் அநேக கோடி வணக்கம் சாமி.
அப்படி ஆகட்டும்.
ஏய்
இருந்தாலும்
முடிய கட்டி விட்டு போயிடுறேன்.
ஏய்
எதற்காக உன்னை தெய்வலோகம் அழைத்தோம் என்பது நாரதன் உரைத்திருப்பார் இல்லையா?
ஏய் ஆமா. ஏய்
இந்த கலியு கலியுகம் பிறகு பிறக்குகிறது.
ஏய் ஏய்
அதனாலே சொர்க்கவாசல் என்று ஒன்றை திறக்க வேண்டும்.
ஏய்
அந்த சொர்க்கவாசலுக்கு நீதிவான் நீ ஒருவனாதான் இருக்கிறாய்.
ஏய் ஏய் ஏய்
அதனாலே அமரி
இதே ஜெயம், இதே நேரம், நல்ல நேரம், இடம் கண்டு பொருள் அழைக்கணும்.
ஏய் ஏய் ஆமா.
எது கொடுத்தாலும் அதுக்குன்னு ஒரு நேரம் வேணும்.
ஆமா.
ஆனா இந்த நேரத்துக்கு தான் ஹரிச்சந்திரன் வராரு.
ஏய்
இப்போதுதான் சொர்க்க வாசலை திறக்கிறோங்க.
ஆமா.
இந்த நேரத்துல நாம பணத்தை கொடுத்து நம்ம பாவத்தை போக்க வேண்டுமே என்று
மூணு மணி மூணு மணி மூணு மணியா?
ஏய்
ராணி அம்மையார் அவர்கள் பணம் அளித்திருக்கிறது.
ஏய்
யார் பேரிலே பணம் அளித்திருக்கிறது?
ஏய்
கோயில் படியேறி என்னை கொண்டு வந்த மாமியார், வாசல்
ஏய்
அண்ணா
படியேறி என்னை கொண்டு வந்து வாழ வைத்த எனது மாமியார்
ஏன்னா வந்துட்டியா?
பழனி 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 அம்மாள் பேரிலே பணம் அளித்திருக்கிறது.
ஆமா.
மாமியா வந்து மருமகள் வந்து எந்த ஒரு குடும்பத்துல மாமியால மனசார நினைக்கிறாங்களோ நாளைக்கு அவங்களுக்கு அந்த நிலைமை வரும். ஆனா மாமியால எப்பெல்லாம் மறக்கிறாங்களோ நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வரும்.
ஆமா,
இது கூட்டம் கொஞ்சமா இருந்தாலும் சரி, ரொம்ப இருந்தாலும் சரி, உங்க வீட்லயும் சரி எங்க வீட்லயும் சரி நடக்கிறது அதுதான்.
உண்மை உண்மை.
யாரெல்லாம் மாமியால மதிக்காத போறாங்களோ நாளைக்கு அவங்க மாமியாயிரங்கிறத மறந்துடுறாங்க.
ஆமாங்க, உண்மை உண்மைதான்.
அதுதான் நடக்கிறது.
இந்த காலத்துல மாமியா மருமக சண்டைதான் சாமி. ஓஹோந்து
அளந்த
அதனால இருந்தாலும் என்னுடைய தெய்வமாக என்னை வாழ வைத்த எனது தெய்வம் என் மாமியார் மறைந்து விட்டது என்று மன வருத்தத்தோடு ராணி அம்மையார் அவர்கள் தன் மாமியார் பழனி அம்மா பேரிலே படம் வந்திருக்கிறார்.
ஏய். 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 ஆமா.
அண்ணன்
இது போல ஒரு புனிதமான நாளையில் இறந்து ஒரு நல்ல நாளையில் அவர் செய்ய சேரக்கூடியது சொர்க்கம்.
ஏய். ஏய்.
அந்த சொர்க்கத்தை அவர் அடைவதற்காகவே இது போல ஒரு திருவிழாவை ஏற்படுத்தி
நான் சீனி சீனி
ஏய்.
ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆள் ஆட்டம் பார்க்கல. இவங்க பண்ணியிருக்கிற செலவுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆள் ஆட்டம் பார்க்கறதுனால, ஆனா இத்தனையே பேர் பார்த்தாலும் கூச்சல் இல்லாத குழப்பம் இல்லாத அந்த அம்மாளுக்காக ஒரு இரவு நாம கண்முழிக்கணும்.
சீனி ப்ரோ பெருநூறுவா பெருநூறுவா
அப்போதுதான் நமக்கு ஒரு நாளை இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல
பெருநூறுவா போ. ஆ என்ன விடுங்கப்பா சாமி,
நாடகத்தை விட்டு
ஏன்னா தூக்கம்.
ஐயோ காண திருடு போயிட்டு.
பெரிய தெருவு.
தெரு தெருவு தான் நானும் தெரு தெருவா கேட்டு வந்துட்டேன். இந்த தெருவை கேட்டா நான் போனது, அந்த தெருவை கேட்டா நான் போவேன்.
மணிமுடி தரித்தாரே.